இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மண் பரிசோதனையின் முக்கியத்துவம் குறித்து விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வேளாண் அறிவியல் நிலைய மண் அறிவியல் மற்றும் பயிர் வேதியியல் துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் எஸ் கிருஷ்ணகுமார் அவர்கள் தரும் தகவல்கள் நார்மலாக இப்போ மண் உருவாகுதுலேருந்து ஆரம்பிக்கலாம் மண் உருவாகிறது எப்படி உருவாகுதுன்னா அடியில் தாய்ப்பாறையிலேருந்து மண் உருவாகுது பார்த்திங்கன்னா அதை ஒரு இன்ச்சு நம்ம பார்க்கறக்கூடிய ஒரு இன்ச்சு மண் உருவாகிறதுக்கு முந்நூறுலேருந்து அறுபது ஆயிரம் ஆண்டுகள் தேவைப்படுது அந்த ஒரு இன்ச்சு மண் உருவாகிறதுக்கு அந்த மாதிரி மண்ணை வந்து நம்ம வளமையாக பாதுகாக்கணும் கண்டிப்பாக அந்த பாதுகாத்தான் நம்ம பயிர் வந்து நல்லா வளர்ச்சி அடைந்து நல்ல மகசூல் கொடுக்கும் அந்த மண் வளத்தை வந்து எப்படி பாதுகாக்கணும்னா இப்போ வளமான மண்ணுன்னு எதாச்சு சொல்கிறோம்னா மண்ணின் கார அமிலத்தன்மைன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் பிஹெச்னு சொல்லுவோம் தமிழில் பார்த்திங்கன்னா கார அமிலத்தன்மைன்னு சொல்லுவோம் அது ஆறு புள்ளி அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் இருந்துச்சுன்னா அந்த மண் வந்து வளமான மண்ணுன்னு சொல்கிறோம் அது மாதிரி மண்ணின் உப்புத்தன்மை சொல்லணும்னா ம ஒண்ணுக்கு குறைவாக இருக்கணும் மண்ணின் உப்புத்தன்மை வந்து ஒன்றுக்கு குறைவாக இருந்துச்சுன்னா அது வந்து வளமான மண்ணுன்னு சொல்கிறோம் அது மாதிரி ஆர்கானிக் கார்பன் தமிழில் சொல்லம்னா கரிமச்சத்து அங்கே கரிமச்சத்துன்னு சொல்லுவோம் கருமிச்சத்து வீதம் வந்து புள்ளி அஞ்சுலேருந்து புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் இருந்தால் தான் அது வந்து வளமான மண்ணுன்னு சொல்கிறோம் அதுக்கப்புறம் நம்ம கிடைக்கக்கூடிய தலைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்து அளவு வந்து கிடைக்கக்கூடிய அளவில் இருக்கணும் அதை வந்து வளமான மண்ணுன்னு சொல்கிறோம் அது மாதிரி நன்கு வடிகால் வசதி இருக்கக்கூடிய மண் வந்து வளமான மண்ணுன்னு சொல்கிறோம் அது மாதிரி நுண்ணூட்ட சத்துக்கள் நம்ம விவசாய பெருமக்கள் மேக்சிமம் என்ன பண்ணுறாங்கன்னா பேரூட்ட சத்துக்கள் மட்டும்தான் ம நிலத்தில் போட்டுகிட்டே இருக்காங்க உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா யூரியா சூப்பர் பொட்டாஸ் யூரியா போடுறதுனால தலைச்சத்து கிடைக்குது சூப்பர் போடுறதுனால மணிச்சத்து கிடைக்குது பொட்டாஷ் போடுறதுனால சாம்பல் சத்து கிடைக்குது விவசாய பெருமக்கள் மெயினாக வந்து இந்த மூணு உரம் தான் போடுறாங்க ப்ளஸ் வந்து காம்ப்ளெக்ஸ் போடுறாங்க டிஏபி போடுறாங்க நுண்ணூற்ற சத்தை விவசாய மக்கள் மண்ணில் போடுறதில்ல பயிருக்கும் மிக மிக முக்கியமானது வந்து நுண்ணூற்ற சத்து மிக மிக அவசியம் அந்த நுண்ணூற்ற சத்தும் நம்ம மண்ணில் போட்டிங்கன்னா தான் பயிர் நல்லா வளர்ச்சி அடைந்து நல்ல மகசூல் கொடுக்கும் அந்த சத்து என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த துத்தநாகம் இரும்பு மேங்கனீஸு போரான் மாலிபிட்டம் இதெல்லாமே நம்ம நுற்று நுண்ணூட்ட சத்துக்கள்னு சொல்கிறோம் நம்ம பேரூட்ட சத்துக்களோட சேர்த்து நுண்ணூட்ட சத்துக்களும் நம்ம மண்ணில் போட்டிங்கன்னா தான் நல்ல மகசூல் கொடுக்கும் அது வந்து விவசாய மக்களில் தற்போது விழிப்புணர்வு வந்துட்டுருக்கு நுண்ணுற சத்து மண்ணில் போட ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து நுண்ணீர்கள் அதிகமாக இருக்கணும் நுண்ணீர்கள் அதிகமாக இருந்தால் தான் வளமான மண்ணுன்னு சொல்கிறோம் அந்த நுண்ணீர்கள் அதிகமாக இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் இயற்கை உரங்களையும் உயிர் உரங்களையும் அதிகமாக பயன்படுத்தணும் இயற்கை உரங்கள் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் மண்புழு உரம் அதுக்கப்புறம் குப்பையை மக்க வச்சு போடுறது ப்ளஸ் வந்து தென்னைநார் கழிவு உரம் இது எல்லாமே நம்ம இயற்கை உரங்கள்னு சொல்கிறோம் அது மாதிரி பார்த்திங்கன்னா உயிர் உரங்கள் இப்போ நிறையா பாக்கெட் வழியில் கிடைக்குது பவுடர் வழியிலையும் கிடைக்குது அசஸ் பெரியலாம் பாஸ்போ பேக்டீரியா பாஸு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைசோபியம் இந்த மாதிரி நிறையா உயிர் உரங்கள் வந்து வேளாண்மை துறையில் வந்து மானிய விலையில் கொடுக்குறாங்க பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு வேளாண்மை கிடைக்கிது கிடைக்குது வேளாண்மை நிலையம் அருப்புக்கோட்டையிலையும் கிடைக்குது இந்த உயிர் உரங்கள் இதை வந்து இயற்கை உரங்களையும் உயிர் உரங்களையும் அதிகமாக மண்ணை மண்ணில் பயன்படுத்தும் போது நம்ம க மண்ணில் வந்து கரிமச்சத்து விகிதத்தை வந்து அதிகப்படுத்துகிறோம் கரிமச்சத்து நம்ம நார்மலாக முன்னாடி சொன்ன மாதிரி புள்ளி அஞ்சுலேருந்து புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் நம்ம கரிமச்சத்தை இயக்கணும் அந்த மாதிரி கரிமச்சத்தை அதிகப்படுத்தணும்னா கண்டிப்பாக நீங்கள் குப்பையிலையும் அந்த இயற்கை உரங்களான குப்பை மண்புழு உரம் கழிவு உரம் மற்றும் வந்து அந்த உயிர் உரங்களை போட்டிங்கன்னா தான் அந்த க கருமிச்சத்துக்கு தான் மெயின்டைன் ஆகும் புள்ளி அஞ்சுலேருந்து புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் கருமிச்சத்து மண்ணில் அதிகமாக தான் நம்ம நுண்ணீர் பெருக்கம் வந்து அதில் அதிகமாகும் சாதாரணம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா உழவனின் நண்பன் சொல்கிறோம் அது பார்த்திங்கன்னா உழவனின் நண்பன் மண்புழுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா மண்புழுக்கள் வந்து இப்போ நிலத்தில் நம்ம பார்க்க முடது இல்லை செயற்கை உரங்களை அதிகமாக பயன்படுத்தும் போது அந்த மண்புழுக்கள் இறக்கப்படுது அது மாதிரி மண்ணில் கோடிக்கணக்கான நுண்ணீர்கள் வந்து மண்ணில் இருக்குது அந்த நுண்ணீரில் பாதுகாக்கணும்னா இயற்கை உரங்களையும் உயிர் உரங்களையும் நம்ம மண்ணில் வந்து அதிகமாக பயன்படுத்தணும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ விவசாயிகள் முன்னாடி பயன்படுத்தினாங்க இந்த பசுந்தாள் உரம் பசுந்தலை உரம்லாம் நிறையா விவசாயிகள் முன்னாடி பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க இப்போ நாளடைவில் குறைஞ்சிட்டே வருது அது பார்த்திங்கன்னா நம்ம வேளாண்மை அறிவியல் மூலமாக நீர் வள நிலவள திட்டத்தின் மூலமாக பசுந்தாள் உரம் எப்படி பயன்படுத்துகிறது அதை பற்றின விழிப்புணர்வு வந்து பயிற்சியின் மூலமாக கொடுத்துட்ருக்கோம் அந்த பசுந்தால் உரம் பார்த்திங்கன்னா சணப்பு தக்க பூண்டு கொழிஞ்சி இந்த இதெல்லாமே நம்ம பசுந்தால் உரம்னு சொல்கிறோம் அந்த பசுந்தாள் உரத்தை வந்து நம்ம சாதாரணமாக பார்த்திங்கன்னா நெல் நெல் வயலுக்கு பார்த்திங்கன்னா நெல் வயலில் வந்து நடவு நட்டதுலேருந்து ஒரு நடவு நடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம அந்த சணப்பு தக்கப்புண்டு கொழிஞ்சி விதைகளை விதைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சாறு நாளில் வந்து பூ பூக்கும் பருவத்தில் அதுக்கப்புறம் மடைக்கு உழுகும் போது பார்த்திங்கன்னா அதில் வந்து தலைச்சத்து வந்து நம்ம அதிகப்படுத்துகிறோம் இந்த பசுந்தால் உரத்தில் நெல் வயலில் போடும்போது பார்த்திங்கன்னா தலைச்சத்து விகிதத்தை நம்ம அதிகப்படுத்துகிறோம் அதன் மூலமாக நம்ம யூரியா போட வேண்டிய அவசியம் இல்லை யூரியா வந்து இப்போ தான் நாலடிவில் இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து யூரியா வந்து நிறையா போடுறாங்க மண்ணில் அதன் மூலமாக மண் வளம் வந்து பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறோம் இல்லையா இந்த மாதிரி பசுந்தாள் உரங்களை நம்ம மண்ணில் விளைவிச்சு நம்ம மடக்கி உழுகும் போது ஆட்டோமேட்டிக்காக தலைச்சத்து வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ நமக்கு மண்ணில் வந்து இயற்கையாகவே கிடைக்கிது அது எப்படி கிடைக்குதுன்னா நம்ம பசுந்தால் உரத்தில் பார்த்திங்கன்னா சனப்பு தக்க பூண்டு கொழிஞ்சியில் பார்த்திங்கன்னா வேர் முடிச்சுகள் இருக்கும் அந்த வேர் முடிச்சுகள் பார்த்திங்கன்னா வளிமண்டலத்தில் இருக்கிற தலைச்சத்தை வந்து வளிமண்டலத்தில் அவங்களுக்கு எல்லாம் தெரியும் எழுவத்தெட்டு சதவீதம் எழுபத்தெட்டு சதவீதம் தலைச்சத்து இருக்குது அந்த தலைச்சத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த வேர் முடிச்சுகளில் இருக்கிற நன்மை தரக்கூடிய பேக்டீரியாக்கள்லாம் இருக்கு இல்லையா அந்த நன்மை தரக்கூடிய பேக்டீரியாக்கள் வந்து வளிமண்டலத்தில் இருக்கிற தலைச்சத்தை வந்து மண்ணில் வந்து அதிகப்படுத்துது அதனால் அதன் மூலமாக தான் நம்ம இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ தலைச்சத்து கிடைக்குதுன்னு சொல்கிறோம் அது மாதிரி பசு தலை உரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா பசு தலை வண்ண உரம்னா நம்ம பார்த்திங்கன்னா அந்த வெளியிலேருந்து இளதலைகள்லாம் கொண்டு வந்து வயலில் போட்டு அதுக்கப்புறம் மடக்கி விழுவாங்க அது மூலமாகவும் நம்ம தலைச்சத்து அதிகப்படுத்தலாம் இந்த மாதிரி இயற்கை முறையில் கிடைக்கக்கூடிய எல்லாம் பயன்படுத்தி நம்ம மண்ணில் இடும்போது நம்ம வந்து மண் வளத்தை வந்து பாதுகாக்கலாம் மண் வளத்தை எப்படி பாதுகாக்கலாம்னா மண்ணில் வந்து நுண்ணீர் பெருக்கம் அதிகமாக இருக்குது இல்லைங்களா அந்த நுண்ணீர் பெருக்கம் அதிகமாக இருக்க மேலும் அதிகப்படுத்தணும்னா கண்டிப்பாக இயற்கை சார்ந்த பொருட்களை நம்ம மண்ணில் உபயோகிக்கும் போது நுண்ணீர் பெருக்கத்தை அதிகப்படுத்தலாம் ப்ளஸ் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக தலைச்சத்து மனித ப பயிருக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே பயிருக்கு எளிதில் கிடைக்குது நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பதினாறுலேருந்து இருபது வகையான ஊட்டச்சத்துக்கள் வந்து பயிருக்கு மிக மிக முக்கியம்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி முடிவில் சொல்கிறாங்க அந்த மாதிரி பதினாறுலேருந்து இருபதாயிரம் ஊட்டச்சத்துகள் பார்த்திங்கன்னா மண்புழு உரம் இந்த மாதிரி மக்கிய உரம் மண்ணில் போடும்போது பயிருக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே கிடைக்கும்போது பயிர் வந்து நல்லா வளர்ச்சி அடைந்து நல்லா மகசூல் கொடுக்கும் அது மாதிரி வரக்கூடிய காலங்களில் பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகம்னு சொல்கிறோம் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகம்னா என்ன செயற்கை உரங்களோட சேர்த்து இயற்கை உரங்களையும் உயிர் உரங்களையும் கலந்து இடுகிறது செயற்கை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம குறைச்சிக்கிட்டு இயற்கை உரங்களையும் உயிர் உரங்களையும் நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா நம்ம மண் வந்து வளமைப்படுத்தலாம் நீ வரக்கூடிய நீ வரக்கூடிய தலைமுனை தலைமுறையினருக்கு வந்து வளமான மண்ணும் வளமான நீரும் கொடுக்க வேண்டிய கடமை வந்து நமக்கு இருக்குது இல்லைங்களா இந்த வளமான மண்ணும் வளமான நீரும் கொடுக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் இயற்கை சார்ந்த பொருட்களை நம்ம வயலில் போடும்போது பார்த்திங்கன்னா தான் அது நடக்கும் கண்டிப்பாக ஒவ்வொரு மூன்றாண்டுக்கு ஒரு முறை நம்ம மண் பரிசோதனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் மூன்றாண்டுக்கு ஒரு முறை மண் வளம் மண் பரிசோதனை செய்து அது மூலமாக மண் விளையாட்டை பெறணும் கண்டிப்பாக மண் பரிசோதனை எதுக்காண்டி பண்ண சொல்கிறோம்னா பயிர் வந்து தொடர்ந்து பயிரிடும்போது பயிர் சத்துக்கள் பயிர் எடுத்துக்குது இல்லைங்களா அது மூலமாக நம்ம சத்துக்கள் குறையுது மண்ணில் வந்து சத்துக்கள் குறையும் போது அடுத்து பயிர் பண்ணும்போது மகசூல் குறைய வாய்ப்பு இருக்குது ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்ணில் இருக்கிற சத்துக்களை இருக்கிற அடிப்படையில் வச்சு நம்ம அதுக்கேற்ற மாதிரி உரம் போடணும் அதனால தான் மண் பரிசோதனை பண்ணு சொல்கிறோம் பரிசோதனை ஒவ்வொரு மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை பண்ணணும் மண் பரிசோதனை எதுக்கு பண்ணுறோம்னா அதில் இருக்கிற தலைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்து அதுக்கப்புறம் நுண்ணுற்ற சத்துக்கள் அதுக்கப்புறம் மண்ணின் காராமலைத்தன்மை உப்புத்தன்மை மற்றும் கரிம சத்து வீதம் இதெல்லாமே தெரிகிறதுக்காண்டி தான் நம்ம மண் பரிசோதனை பண்ண சொல்கிறோம் அந்த மண் பரிசோதனை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி மண்வள அட்டை கொடுப்போம் விவசாயிகளுக்கு வந்து மண்வள அட்டை அந்த மண்வள அட்டையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் பேசுகிற மாதிரி பீகைச்சுன்னு சொல்லிட்டு மண்ணின் காராமலைத்தன்மை உப்புத்தன்மை கரிமத்த கரிமச்சத்து விகிதம் அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய தலைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்து அளவு அதுக்கப்புறம் நுண்ணூட்ட சத்துக்கள் நுண்ணூட்ட சத்துக்கள்னால் இரும்பு காப்பர் மேக்னீஸு அதெல்லாமே வந்துடும் அதெல்லாமே நுண்ணூட்ட சத்துக்கள் சொல்கிறோம் இதோட சத்துக்களின் அளவு வந்து அந்த மண்வள அட்டையில் வந்துடும் மண்வள அட்டையை பொறுத்து நீ வரக்கூடிய காலங்களில் இருந்து மத்திய மாநில திட்டங்கள் கொண்டு வர போகிறாங்க அந்த திட்டங்கள் வந்து இந்த மண் விளையாட்டையை பொறுத்து உரம் கொடுக்குற மாதிரி வரப்போகுது சரிங்களா மண் விளையாட்டையை பொறுத்து உரம் பார்த்தீங்கன்னா மண்ணில் ஆல்ரெடி நமக்கு தலைச்சத்து அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம மேலும் உரங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை யூ யூரியா போட வேண்டிய அவசியம் இல்லை தலைச்சத்து இப்போ சப்போஸ் நூறுலேருந்து நூறு பத்து கிலோ இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம உரத்தை குறைச்சிக்கலாம் குறைக்கும் போது பார்த்தீங்கன்னா சுற்றுப்புற சூழல் உரங்கள் போடுறதுனால தான் மெயினாக வந்து மண் வளம் பாதிக்கப்படுது அதை மேலும் அதிகப்படியான உரங்கள் இடும்போது அது நிலத்தடி நீருக்கு போய் நிலத்தடி நீர் மாசுபாடு அடையுதுன்னு சொல்கிறோம் அதனால தான் உரங்கள் குறைக்கிறதுக்கு தான் இந்த மண் பரிசோதனை பண்ண சொல்கிறோம் உரங்கள் குறைக்க குறைக்கிறதுக்கு எப்படின்னா இந்த மண் பரிசோதனை பண்ணி ஒவ்வொரு மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை மண் பரிசோதனை பண்ணி அந்த மண் வளாட்டையை பொறுத்து உரங்கள் போடணும் இப்போ நாலடையில் உரங்கள் விலை வந்து கூட்டிகிட்டே போகுது இல்லைங்களா யூரியா சூப்பர் பொட்டாசெல்லாம் விலை வந்து ஒவ்வொரு நாளும் கூட்டிகிட்டே போகுது அந்த அந்த இதை வந்து உரச்செலவு வந்து குறைக்கிறது தான் முக்கியமான பங்கு இந்த மண்வளாட்டையை பொறுத்தளவு உர செலவுகளை குறைக்கிறது ப்ளஸ் வந்து இடுபொருட்கள் செலவுகளை குறைச்சிங்கன்னா தான் வருமானத்தை பெருக்க முடியும் நம்ம நார்மலாக வாயில் சொல்கிற மாதிரி இரு மடங்கு உற்பத்தி மும் மடங்கு வருமானம்னு சொல்கிறத விட நம்ம சொல்லக்கூடிய தொழில்நுட்பங்களை கண்டிப்பாக விவசாயிகள் பயன்படுத்தணும் சரிங்களா மண் வளர்ட்டையை பொறுத்து உரங்கள் வாங்கி போடணும் அது மாதிரி போடும்போது நம்ம கண்டிப்பாக நல்ல பயிர் மகசூல் எடுக்கலாம் மேலும் விவரங்கள் பெற முனிவர் எஸ் கிருஷ்ணகுமார் அவர்களை பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஒன்று பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்